வணக்கம். தகவல் சாலைக்காக Abinaya Ruthiraswaran. நேற்று நடந்த உதைப்பந்தாட்ட போட்டியில் சுவிஸ் நாட்டுக்குழு இரண்டு கோலுடன் இத்தாலி குழுவை வென்றுள்ளது. இத்தாலி நாடுதான் தற்போதைய ஐரோப்பிய சாம்பியன் குழு ஆகும். இப்போட்டியில் வென்று சுவிஸ் நாடு குவார்டர் ஃபைனலுக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளது. சுவிஸ் நாட்டில் ஒவ்வொரு ஐந்தாவது நபரும் குறைய உடற்பயிற்சி செய்கின்றார். உலகில் முப்பத்தோரு வீதமானவர்கள் குறைவாக அசைகின்றன என world ஹெல்த் ஆர்கனைசேஷன் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வரை இந்த எண்ணிக்கையை குறைக்க முயற்சி செய்துள்ளனர். அமெரிக்காவில் ஜனாதிபதி தேர்தலுக்காக ஜோ பைடன் மற்றும் டொனால்ட் ட்ரம்புக்கு இடையில் நடைபெற்ற வாக்குவாதத்தில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வென்றுள்ளார். ஜோ பைடன் அவர்களுக்கு வயதின் காரணமாக ஏற்பட்ட தடுமாற்றங்களால் அவர் ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் தகுந்தவரா என பலரிடம் கேள்வி எழுந்துள்ளது. டெல்லியின் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டில் கூரையின் ஒரு பகுதி விழுந்து உடைந்ததில் ஒருவர் இறந்துள்ளார். எட்டு பேர் காயப்பட்டுள்ளனர். இதற்கு காரணம் கடந்த நாட்களாக பெய்த பலத்த மழை என அறிவிக்கப்பட்டுள்ளது. டெர்மினல் ஒன்றிலிருந்து பறக்கும் விமானங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டன. நன்றி, வணக்கம்.